ஸ்டூடெண்ட்ஸ், இது நம்ம KalviQuyil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11ஆம் வகுப்பு வணிகவியல் பாடத்தில் அலகு எண் 2 அத்தியாயம் 5 இந்து கூட்டு குடும்பம் மற்றும் கூட்டாண்மையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா கூட்டாண்மையின் வகைகள். கூட்டாண்மையோட வகைகள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 வகைகளாக கூட்டாண்மை பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா விருப்பமுறை கூட்டாண்மை அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவதாக குறித்த கால கூட்டாண்மை அப்படின்னு சொல்லலாம். தேர்ட் ஒன் குறிப்பிட்ட கூட்டாண்மை, ஃபோர்த் ஒன் வரையறுத்த கூட்டாண்மை அப்படின்னு கூட்டாண்மை 4 வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒவ்வொரு கூட்டாண்மைக்கும் என்ன மாதிரியான மீனிங் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், விருப்பமுறை கூட்டாண்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம் எதுவுமே இல்லாமல் ஒரு கூட்டாளிகள் கூட்டாண்மையை தொடர்ந்து நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த கூட்டாண்மைக்கு பேர் தான் விருப்பமுறை கூட்டாண்மை அப்படின்னு சொல்லலாம். அதாவது வேற வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா கூட்டாண்மை அப்படிங்கிறது எந்த விதமான கால வரையறும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே தான் இந்த பிஸ்னஸ் நடக்கும் அப்படிங்கிற எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாதது தான் இந்த விருப்பமுறை கூட்டாண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் பாருங்கள், டயக்ராம் இருக்குது. கூட்டாண்மை அப்படிங்கிறது எத்தனை வகைகள் அப்படிங்கும்போது 4 வகைகளாக கொடுத்துருக்காங்க. விருப்பமுறை கூட்டாண்மை, குறித்த கால கூட்டாண்மை, குறிப்பிட்ட கூட்டாண்மை, வரையறுத்த கூட்டாண்மை. இப்போ விருப்பமுறை கூட்டாண்மை அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது விருப்பமுறை கூட்டாண்மை அப்படிங்கிறது எந்த விதமான கால வரையறையும் இல்லாமல் நடத்தக்கூடிய ஒரு கூட்டாண்மையை தான் இந்த விருப்பமுறை கூட்டாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விருப்பமுறை கூட்டாண்மையை பொறுத்த வரைக்கும் எந்த சமயத்தில் அந்த கூட்டாண்மை கலைக்கப்படும் அப்படின்னா அந்த கூட்டாண்மை கலைக்கப்படும் போது அறிவிப்பு கொடுக்கப்படும். அதாவது நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோட காலம் முடிஞ்சாலும், ஒருவேளை அந்த கூட்டாண்மை தொடங்கிய அந்த காலம் முடிஞ்சாலும் அந்த கூட்டாண்மையை அவங்க மேற்கொண்டு தொடங்குறதுக்கோ மேற்கொண்டு தொடர்றதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்க, நமக்கு செகண்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா குறித்த கால கூட்டாண்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன குறித்த கால கூட்டாண்மை? அதாவது ஒரு கூட்டாண்மை வந்து ஆரம்பிக்கும் போது அதுக்குன்னு தனியான ஒரு காலத்திட்டம், அதுக்குன்னு தனியான ஒரு செயல், அந்த செயலை வந்து முடிவு பண்ணி அவங்க அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த செயலை முடிக்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்துக்காக அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குறித்த கால கூட்டாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த மாதிரியான கூட்டாண்மை அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். அதாவது இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ள அப்படிங்கிற ஒரு வகையான ரெஸ்ட்ரிக்ஷனோட இருக்கக்கூடிய கூட்டாண்மை தான் குறித்த கால கூட்டாண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
குறிப்பிட்ட கூட்டாண்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட கூட்டாண்மை அப்படின்னா என்ன? இதில் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தொழில் செய்யறதுக்காகவோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு செயலை செஞ்சு முடிக்கிறதுக்காக டெம்ப்ரவரியாக உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டாண்மையை தான் குறிப்பிட்ட கூட்டாண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா கவனிங்க. அப்போது இங்கே பாருங்க, இதில் வந்து உங்களுக்கு டவுட் வரலாம். என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்யறதுக்காக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது குறித்த கால கூட்டாண்மை தானே மேம்? இல்லை. அதாவது இது பார்த்தோம் அப்படின்னா இதோட டைமிங் பார்த்தோம், இதோட பிஸ்னஸ் பார்த்தோம் அப்படின்னா டெம்ப்ரவரியாக கிரியேட் பண்ணது, தற்காலிகமாக. இந்த வேர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். தற்காலிகமாக தொடங்கப்பட்ட அமைப்பு தான் இந்த கூட்டாண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கூட்டாண்மையை பொறுத்த வரைக்கும் அந்த பிஸ்னஸ் எந்த நோக்கத்துக்காக அந்த கூட்டாண்மை தொடங்கப்பட்டதோ அந்த வேலைகள் முடிஞ்சதுமே அந்த கூட்டாண்மை என்ன ஆகும் அப்படின்னா தானாக முடிவுறும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ அங்கே இருக்கக்கூடிய பொறுப்புகள், அங்கே இருக்கக்கூடிய உரிமைகள் அப்படிங்கிறது அடுத்து திரும்ப பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நமக்கு லாஸ்ட் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, வரையறுத்த கூட்டாண்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரையறுத்த கூட்டாண்மை அப்படின்னா என்ன? அதாவது ஒரு சின்ன சின்ன லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனங்களுக்கு இந்த வரையறுத்த கூட்டாண்மை அப்படிங்கிற ஒன்று பிரபலமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஆடிட்டர், கம்பெனி செக்ரட்டரி, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அக்கௌண்டர், அதுக்கப்புறம் லாயர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வரையறுத்த கூட்டாண்மை அப்படிங்கிறது முக்கியமாக இந்த வரையறுத்த கூட்டாண்மையில் உள்ளடக்கி இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது எங்கே மேம் ஃபேமஸாக இருக்குது, இந்த வரையறுத்த கூட்டாண்மை எங்கெல்லாம் ஃபேமஸாக இருக்குது அப்படின்னா எந்த நாடுகளில் அப்படிங்கும்போது அமெரிக்கா, சிங்கப்பூர், தாய்லாந்து மற்றும் இங்கிலாந்து இந்த மாதிரியான நாடுகளில் மட்டும்தான் இந்த வரையறுத்த கூட்டாண்மை ரொம்ப பிரபலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ மாணவர்களை இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த பதிவில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா கூட்டாண்மையோட வகைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். மொத்தம் கூட்டாண்மையில் 4 வகைகள். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா விருப்பமுறை கூட்டாண்மை, அதுக்கடுத்து குறித்த கால கூட்டாண்மை, அதுக்கடுத்து குறிப்பிட்ட கூட்டாண்மை, நான்காவதாக கடைசியாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா வரையறுத்த கூட்டாண்மைனா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இன்றைக்கி பதிவில் இது போதும். அடுத்த பதிவில் அடுத்து என்ன தலைப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கூடவே நமக்கு ஆல் அப்படிங்கிற ஒரு ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.